ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். பசித்தவனுக்கு இரங்க, ஒடுக்கப்பட்டவனுக்கு இரக்கம் செய்ய, ஏழைகளை விசாரிக்க, நுகத்தடிகளை முறித்து போட என்று பல காரியங்களை செய்யும்படியாக சொல்லி, சிந்தை உள்ள மனிதன் அவனுடைய வாழ்வு விடியற்காலத்து வெளிச்சத்தைப் போல செழிப்பு உண்டாகும். நீதி முன்பாகவும் கர்த்தருடைய மகிமை பின்னிருந்தும் காக்கும் ஒரு வாழ்வு அவனுக்கு வாக்கு பண்ணப்படும் என்று இந்த வசனத்தின் மூலம் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரால் காக்கப்பட்ட தேவ மகிமையினால் சூழப்பட்ட வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.